நல்ல விடலையா, உன் மனசு சாமிகிட்ட போகவே இல்லை. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.25 ஆண்டுகளாக உன்னுடைய தொழில் ஸ்தாபனம் டல்லாக இருக்கிட்டு இருக்கு. இடத்துல எதுவும் கோளாறு நடந்து போச்சா அல்லது இடமாற்றம் தேவையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? ஆனால் இப்போ நிறைய லட்சக்கணக்கான ரூபாய்களும் நஷ்டமாகி தொழிலை மீண்டும் புதிய பொருள்களை வாங்க முடியாத ஒரு தடைகளும் நடந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியான். இதுக்கு வேறு எதுவும் மாந்திரிகத்தால் மாறுபாடு நடந்திருக்கு அப்படி என்பது உண்மை. அதை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
பொண்ணு ஜாதகம் பொண்ணும் பையனும் ஜாதகம் சரியில்லை, கல்யாணம் பண்ணி வச்சாச்சு.
பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாரு. செஞ்சது தப்பு தப்பு. கருப்பசாமிக்கு அப்படியா? அப்படியா? ஆ, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. யார் பண்ணுறா? எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க யார் இருக்கீங்களா? கோயமுத்தூர். என்னப்பா? ஆ, கேட்டு பார்க்கட்டுமா? பொம்பளை பிள்ளை பொதுவாக கல்யாண விஷயமாக கேட்டு வந்தது யாருப்பா? திருமணம் சம்மந்தமாக வரலாம். பூமாலையெல்லாம் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்களே, யாருக்குண்ணா கல்யாணம்? கால் வந்துட்டு வரலாம். வாடா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ளுக்குள்ள ஸ்ரீசக்கர நாயகியாக அன்னை ஆதி பராசக்தியினுடைய சொரூபம் உன் குடும்பத்துக்குள்ளே இருக்குது. 3 ஆண்டு காலங்கள் வீட்டில் மங்களகரமான காரியங்களுக்காக எந்த முயற்சி செய்தாலும் அத்தனையும் தடையாக இருக்கும். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்திய தொழிலில் வெற்றி இருந்தது போல் இப்பொழுது இல்லாமல் பல லட்சங்கள் நஷ்டமும் மனவேதனையும் பிறருக்கு கொடுக்க வேண்டும்ங்கிற ஒரு குழப்பத்திலையும் இப்போ இருப்பீங்க. நடக்கா? கால் வந்துட்டு வரலாம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா. கோயம்புத்தூர் எத்தனை உத்தரவு சொல்லியிருக்கோம்? இன்னும் ஒன்று இருக்குது.
இந்த பையனுக்கு வைகாசி மாதத்தில் திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம். ஆனால் அவனுடைய கழுத்தில் நாகம் சுற்றி இருக்குது. அதே மாதிரி அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. புரியுதா? அதில் அவனுடைய மன அலைகள் நம்பக்கம் இணங்காத நிலைகள் உண்டு. அதை திருத்தி தெளிவு பண்ணி தாரேன்.
ஒரு மருமகன் வந்திருக்கு, வரமாட்டேங்கிறான் அவன், வேண்டான்றான். நல்ல புள்ள வந்திருக்கு, வேணாம்.
அதான் அவன் மன அலைகள் சரியில்லைன்னு சொன்னேன். என்னை 3:30 மணிக்கு பார்த்து போங்க, நான் ஜெயிக்கிறேன். பக்கத்தில் வா. கோவை ஹோட்டல் வச்சுருக்கவன் யாருப்பா? Hotel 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 hotel. என்னடா ஹோட்டல் வச்சுருக்கிற? புரோட்டாவா சாப்பாடாடா? ரெண்டுமே வச்சுருக்கியா? கெட்டிக்காரம்ல. அப்போ கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. ஆ 2.5 ஆண்டுகளுக்கு முன்பே தொழில் ஸ்தாபனத்தில் நஷ்டமும் இழக்கக்கூடிய நிலைமையும் நடந்து போச்சு. உண்மையா? நிறைய கடன்களும் பல லட்சங்கள் இழப்பும் நடந்து இப்போ வேதனையோடு இருக்கிற. அதனால் அடுத்த தொழிலை என்ன செய்யலாம்ங்கிற ஒரு சிந்தனையான முடிவு எடுத்து அதுக்கு பண உதவியும் இல்லை, சரியான நேரங்கள் வந்துருச்சா இல்லையாங்கிற குழப்பமான நிலையில் நீ உட்கார்ந்துருக்க. தை மாதத்துலேருந்து தொழிலை ஆரம்பிச்சுக்கா, என் பேரை போட்டுக்கா, வெற்றிகரமாக நடப்ப மீண்டும் ஹோட்டலே தொடங்கு, ஜெயித்து வா.
ஒருத்தர் மண்டி பணம் கொடுத்தாங்க.
அந்த பணத்தை வாங்கி தரேன் போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? யாரு காட்டு பார்ப்போம். சரி, correct. Okay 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 okay. ம் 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 ஆ அறுவை யாருக்குன்னு பார்த்துக்கணும். அதே கோயம்புத்தூர் எல்லை நீதிமன்றத்தில் வழக்குடையவர் யார்? நீதிமன்றத்தில் வழக்கு, கோர்ட்டு கேஸ் யாருக்குப்பா? இன்னொருத்தர் இருக்கார. நீதிமன்றத்து வழக்கு யாருக்குடா தம்பி? என்னடா வழக்கு? யார் பேரில்? கால் வந்துட்டு வா. கோயில எங்கே இருக்க? கோயம்புத்தூரில். கோவையில் எங்கே இருக்க? கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்கு போகிற தெருமுனையில் ஒரு அம்மன் கோயில் இருக்க, கொஞ்சம் மேலே ஒரு சின்ன குடைக்கோபுரம் மாதிரி சாமியெல்லாம் வச்சு கும்பிட்ருக்காங்களே, கால் வந்துட்டு வா.
முடிஞ்சு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் மனைவி மேலே பதிவாக இருக்கக்கூடிய அந்த வழக்கு உன் பக்கத்தில் சாதகமாக தான் நடக்கும், பிரச்சனை வராது. அதே மாதிரி இழந்து போன பணங்களையும் மீட்டி தரேன், தொழிலையும் நடத்தி தரேன். வேறு என்னடா வேணும்?
வாகனம் விற்காம ஓடினா போதும் தொழில்.
வெற்றியாக்கி தரேன். இந்த பணத்தை கொண்டு வை, லட்ச லட்சமாக வரும், ஓடு, நல்லா இருக்கு. கோயம்புத்தூர்லாம் போய் உட்காருங்கப்பா, பிறகு கூப்பிட்றேன்.
பக்தர்கள் எல்லாரும் அமைதியாக கீழே உட்காருங்க.
அப்போ முடிச்சா
சாமி எடுத்து கூப்பிடுவாங்க, எல்லாரும் கீழே உட்காருங்க.
வெற்றி அடைந்து வரும்.
பட்டுக்கோட்டை எல்லாத்தையும் உட்கார சொல்லுங்க.
நமக்கு இன்றைக்கி அன்னதானம் வந்து 1:30க்கு மேலே தான். ஏன்னா அந்த பக்கத்தில் கோயில் கூட நடத்துகிறாங்க.